வாயா வாயா வாராளே எங்க சத்யா வாரா.
சாமி, இத்தனை வருஷத்துல என் பையன் என்கிட்ட எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டதில்ல. முத முதலா இப்பதான் ஒன்னே ஒண்ணு கேட்கான். அந்த பொண்ணு போட்டாவை காமிச்சு இந்த பொண்ணை தேடி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டிருக்கான். அவன் விருப்பம் தான் எங்க விருப்பம். அவன் ஆசையை நாங்க எப்படியாச்சும் நிறைவேற்றி வைக்கணும். அந்த பொண்ணை சீக்கிரத்துல எங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க சாமி. அந்த பொண்ணு ஏழையோ பணக்காரியோ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நல்ல குணம் இருக்கணும் சாமி. கடுக்கு டப்பாவில தான் அம்மா பணத்தை வைப்பா. எடுத்து பார்ப்போம். எப்படியும் இதுல ஒரு ஐயாயிரம் இருக்கும். இன்னைக்கு செலவுக்கு இது போதும்.
இன்னும் நம்ம காசு ஆட்டிய போடுறது அம்மா கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்ச அன்னைக்கு நம்மளுக்கு சங்கு தான்.
குடும்பத்தை நல்லா அனுசரிச்சு போற நல்ல மனசு இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல என் சூர்யாவை புரிஞ்சு அவனோட அன்பா வாழ்ற ஒரு குணம் இருந்தாலே போதும் சாமி. அதை தான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன். ஒரு நிம்மதியா சாமி கும்பிட விடுறாங்களா? கதவை போட்டு பொத்து பொத்துன்னு அடிக்கிறது யார் அது? ஏய் அருண், ஏன்டா கதவை போட்டு அந்த அடி அடிக்கா? அதான் காலிங் பெல் இருக்குல்ல, காலிங் பெல் அமுக்க வேண்டியதானேடா?
நானே என்னாச்சுன்னு பயத்துல வந்திருக்கேன்.
யாருக்குடா என்னாச்சு? நீ பதட்டத்துல வந்திருக்கா?
என்னாச்சுன்னு நீங்க தான் சொல்லணும்.
ஏய் லூசு பயல, நீ தானேடா பதட்டத்துல ஓடி வர, அப்ப நீ தானே சொல்லணும் யாருக்கு என்னாச்சு. நீ
இல்லைங்க, வீட்டுல சூர்யாக்கு என்னாச்சுன்னு கூட தெரியாம நீங்க பாட்டுக்கு இருக்கீங்களே, நீங்களோ ஒரு தாயா?
டேய், நான் தள்ளி தானேடா இருக்கேன். அப்படி எனக்கு தெரியாம சூர்யாவுக்கு என்னாச்சு?
எனக்கே தெரியாது ஆண்டி. மாடிக்கு போனாதான் அவன் எப்படி இருக்கான்னு எனக்கே தெரியும். ஓ, படிக்கட்டு இந்த சைடு இருக்கா? Sorry aunty. ஏய் நண்பா, உன்னை தேடி தான் வந்துட்டு இருக்கேன்டா.
சரியான மெண்டல் பயலா இருப்பான் போல இருக்கு. ஒரு விஷயத்தை ஒழுங்கா சொல்ல தெரியுதா? ஏழு கழுத வயசாவியும் இவன் கூட சேராத சேராதன்னு சூர்யாட்ட நான் எத்தனை தடவை சொல்றேன். என் நண்பன் என் நண்பனி பின்னாடி குட்டி தலையான். இவன் எந்த பிரச்சனையில கொண்டு என் பையனை மாட்டி விட போறானோ தெரியல. ஐயோ, அடுப்புல பால் வச்சோமே. அட அந்த கோமாளி கிட்ட பேச போய் பால் வச்சதே மறந்துட்டேனே, என்னாச்சோ தெரியலையே.
இவ ரூம் ஒரே குப்பையா இருக்கு. காலையில இருந்து இவ ரூம கிளீனே பண்ணலையா? என்ன சூர்யாவை ரூம்ல காணோம்? ஏ மாப்பிள, ஏ மாப்பிள, குட்டி போட்ட பூனை உருண்ட சவுண்ட் வருது. அந்த சவுண்ட் எங்க இருந்து வருது? இவன் படுத்து கிடந்து பேப்பர் கிறுக்கி கிறுக்கி கிழிச்சு போட்டுட்டு இருக்கான். மாப்பிள்ளை கீழே கிடந்து என்னடா பண்ற?
டேய், என் ஆளுக்கு கவிதை எழுதுறேன்டா.
இல்லாத ஒரு ஆளுக்கு இப்ப கவிதை எழுதுறது தான் கேடு.
என்னடா, நான் கவிதை எழுத கேட்டோன்னு நீ ஷாக் ஆவிட்டியா? என் கவிதையை உனக்கு கேட்கணும் போல இருக்குமே.
ஆமா மச்சி, கேட்கணும் போலதான் இருக்கு. சொல்லு பாப்போம்.
என்னடா, என் கவிதை மழையில் நனைய நீ தயாராயிட்டியா?
தயார் தான்ப்பா, நீ சொல்லு.
கண்கள் என்ன மீனா, உன் கால்கள் என்ன மானா, உன் இதயத்தில் என்ன நானா, இதை எழுத சொன்னது என் பேனா. கவிதை எப்படி?
இதை கேட்டவுடன் அவள் சென்றிடுவாள் கோமா.
ஏண்டா அவ்வளோ மொக்கையாவாடா இருக்கு என் கவிதை?
அப்புறம் என்னடா பேனா மீனா மானான்னு தாடா கவிதை. கவிதைனா நான் சொல்றது தாண்டா கவிதை.
எங்க சொல்லு பாப்போம்.
கண்ணே மணியே உயிரே ஆர் உயிரே நீ நலமா? ஏன்டா அடிச்ச என்ன?
கவிதை சொல்லுவேன்னு பார்த்தா ஜெமினி கணேசன் காலத்துல உள்ள கவிதையெல்லாம் இங்க சொல்லிட்டு இருக்க.
ஓ, இது அந்த கால கவிதையா? சாரி மச்சான்.
ஏய், உனக்கு நான் ஒரு ஒர்க் கொடுத்திருந்தேன்லடா, அதை ஃபினிஷ் பண்ணிட்டியா?
ஓ, உன் ஆள் அட்ரஸ் கண்டுபிடிக்க சொன்னியா? ஆ, அதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு மச்சான்.
ஆ சூப்பர், சபாஸ் சபாஸ் தான், நீ தான்டா என் நண்பன். ஏய், அவ அட்ரஸ் அமுட்டுட்டு இல்லடா, வாடா அவ ஏரியாவுக்கு போவோம். அவளை பாக்குறோம், அப்புறம் தூக்குறோம்.
அப்புறம் அந்த ஏரியாக்காரங்கிட்ட அடி வாங்குறோம்.
என் நண்பன் எனக்காக அடி வாங்க மாட்டானா? அடி வாங்கினாலும் பரவாயில்லடா, ஆளை பாக்குறோம். மினிட்ரா, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். லேட் இருக்கா? லேட் பண்ணாத, சீக்கிரமாடா.
ஓ, நான் லேட் பண்றேனா? இல்லாத ஆளு தேடி திரியிறது இந்த கிறுக்க மட்டும்தான்.
ஏண்டி அந்த பிள்ளைய பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடி? அவளுக்கு எப்ப கல்யாணம் கூடுனாலும் வந்து வந்து தட்டி விட்டுக்கிட்டே இருக்கா. அந்த பிள்ளை முகத்தை பாருடி, கல்யாணம் நின்னு போச்சுன்னு எவ்வளவு பாம்போல இருக்கிறா. கொஞ்சம் கூட அவன் மேல உனக்கு அக்கறை இல்லையாடி? ஓ, அவ பாம்போல இருக்கா. மூஞ்ச பாரா, செய்யற தப்பு புள்ள அவ தான் செய்ய சொல்றா. ஆனா இந்த புள்ளியும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கா பாரு. ஏ பானு, சொல்லுங்க. ஏ பானு, அவளை போட்டு ஏன் திட்டிக்கிட்டு இருக்கா? அவளை திட்டினோடனே போன மாப்பிள்ளை திரும்பி வந்து உன் மகளை கல்யாணமா பண்ண போறாங்க. நடந்தது நடந்து போச்சு, அவளை திட்டி என்ன ஆக போகுது? குடு.
ஏ பானு, ஏ பானு, வெளியே வா.
அப்படி சொல்லு அம்மாத்தா. வெளிய யாரோ கத்துற மாதிரி இருக்குல்ல. ராஜா ஏன் அருமை பெருமையெல்லாம் எடுத்து சொல்ல காலையிலேயே வந்திருப்பாங்களா இருக்கும். போய் கேளுங்க கேளுங்க. வீட்டு வந்து உன்னை வச்சுக்கிட்டேன்டி. அவங்க உன் அருமைய பத்தி சொல்றாங்களா இல்ல உன் அளப்பறைய பத்தி எடுத்து சொல்றாங்களா? நீ
ஏ பானு, வெளியே வா.
ஏண்டியம்மா, இப்ப அந்த பக்கத்து தெருவு சாந்தி தானே? அவ பெரிய பஜாரி, அவ எதுக்கு நம்ம வீட்டு முன்னுக்கு நின்னு கூவிட்டு கிடக்கா? எல்லாம் உங்க அருமை பேத்தி எதுவும் பண்ணி வச்சுட்டாலும் என்னமோ தெரியல. யார் வாசல்ல வந்து நின்னாலும் உங்க பேத்தியை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்கு.
இவ்வளவு நேரமா கூட்டிட்டு இருக்கான், வருவீங்களா வர மாட்டீங்களா?
இதோ வாரேன் சாந்தி. என்ன சாந்தி காலையிலே வந்து கத்திக்கிட்டு இருக்கா?
பிள்ளைன்னு பெத்து போட்டிருக்கியே புறம்போக்கு, அது பண்ற வேலைக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரமும் உன் வீட்டு முன்னாடி தான் வந்து கத்தணும்.
என்னடிமா வாயெல்லாம் ரொம்ப நீளுது?
பேத்தி செஞ்ச வேலைக்கு வாய் மட்டுமா நீளம்?
சாந்தி, அப்படி அவ என்ன பண்ணிட்டா?
என்ன பண்ணலன்னு கேளு. என்னமோ என்ன பண்ணுனான்னு கேட்டீங்க. ஏதோ நல்ல பொண்ணை பெத்து விட்ட மாதிரி. அவ பண்ற வேலை எல்லாமே பொறுக்கித்தனமா இருக்கு.
டாடி, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என் பேத்திய நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி அவ என்ன பண்ணிட்டா சொல்லு.
பையனை உன் பேத்தி அடி அடின்னு அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற அளவுக்கு போட்டு வச்சிருக்கா.
என்ன உன் பையனை அடிச்சாளா?
என்ன யாரையுமே உங்க பொண்ணு கையை நீட்டி அடிக்காத அளவுக்கு ஷாக் ஆகுறீங்க. இந்த ஒரு தடவை உங்க மூஞ்சிக்காக பாவம் பார்த்தேன். அடுத்த தடவைலாம் இப்படிலாம் நடந்துச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நேரா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஒரு வருஷத்துக்கு வெளியே வர விடாம.
ஏண்டியம்மா, இந்த ஒரு தடவை என் பேத்தியை மன்னிச்சுக்கோமா. அவட்ட நான் சொல்லி வைக்கேன், இந்த ஊர் வம்புக்கெல்லாம் போகாதனே, என்ன இப்படிலாம் அவ பண்ண மாட்டா. இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கோமா.
பாருங்க பாட்டி, உங்க ரெண்டு பேரும் முகத்துக்காக தான் நான் இப்ப இந்த இடத்த விட்டு போறேன். உங்க பேத்தி அடக்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா.
சாந்தி, இம்மா உன் பக்கமே திரும்பாத அளவுக்கு நான் அவட்ட சொல்லி வச்சிருக்கேன். நீ போயிட்டு வாம்மா. இந்த பாருங்க அத்தே, அவ விடிஞ்ச உடனே என்ன வம்பு இழுத்துட்டு வருவான்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. நீங்க உங்க பேத்திக்காக சப்போர்ட் பண்ணில இந்த வம்பை இழுத்துட்டு வந்திருக்கா பாருங்க. அதனால தெருவுல போறவட்டெல்லாம் நீங்களும் நானும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கோம். எத்தனை நாள் தான் இப்படிதான் மன்னிப்பு கேட்க முடியும்? அவளை எங்க இந்த பாருடிமா, இவாளே பஜாரி. இவளை பத்தி தெருவுல கேளு, இவளை பத்தி புட்டு புட்டு வைப்பாங்க. இவ எதுன்னு சொன்னான்னு என் பேத்தியை போய் திட்டிட்டு கிடக்காத. ஐயோ, இவ பத்தும் கோவத்துல இருக்காளே. இவ இருக்க கோவத்துல என் பேத்தி தோலெல்லாம் உரிச்சு தொங்க விட்டுருவா. என் பேத்தியை போய் ஃபர்ஸ்ட் காப்பாத்துவோம். பாட்டி, உன் பேத்தியோட அருமை பெருமையில நல்லா எடுத்து சொல்லிருப்பாங்களே. உங்க காதுல அப்படியே தேன் வந்து பாஞ்ச மாதிரி இருந்திருக்குமே. ஆமாடி அம்மு, ஆமாடி, சொன்னாங்க உன்னை பத்தி நல்லா. தேன் மட்டும் காதுல பாயல, தேனோட சேர்ந்து கொஞ்சம் விஷமும் பாஞ்சிருக்கு. உங்க அம்மா வந்துகிட்டு இருக்கா பாரு கோவத்துல. ஏ sathya, உன்னை பத்தி யாரோ நல்லா வந்து கொளுத்தி போட்டாச்சுடி. இந்த வீட்டுல இப்ப தீ பிடிச்சி எரிய போகுது. அண்ணி என்ன பார்த்து நீ முறைக்கா? கண்ணை ரெண்டையும் வெளியே நோண்டி எடுத்துருவேன். நீ போய் தெருவுல தப்பு பண்ணுவ, அதுக்கு நீ தான் வாங்கி கட்டணும். சொன்னா என்ன பார்த்து அப்படியே முறைக்கிறது. நீ சொல்லுவாடி, ஏன்னா அக்கா பாவனி நீ சொல்ற தப்பெல்லாம் நான் செய்யறேன்ல. இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவா. ஏ sathya, சொல்லுங்க மம்மி, சொல்லுங்க. அவளை திட்ட முடிச்சல, நீங்க சிரிக்காதங்க. இல்லடி, sathya பேசுறது பார்த்தா எனக்கு சிரிப்பா வருதுடி. கொஞ்சம் வழி விடுங்க. ஆயே, அந்த சாந்தி பையனை ஏன் நீ அடிச்ச? எந்த சாந்தி பையனை பத்தி சொல்றிய? ஆமாடி, நீ சொல்லுவா. ஒரு சாந்தி பையனை அடிச்சா உனக்கு ஞாபகம் இருக்கும். ஊர்ல உள்ள சாந்தி பையனெல்லாம் தேடி தேடி அடிச்சா அப்புறம் எப்படி உனக்கு ஞாபகம் வரும்? அதாண்டி அந்த வடக்கு தெருவு சாந்தி. ஓ, அந்த வடக்கு தெருவு மஞ்சமாண்ட அந்த பொம்பளையோட பையனை சொல்றீங்களோ? அவன் என்ன செஞ்சான் தெரியுமா அந்த பொறுக்கி? அதை நான் சொன்னேன்னு வச்சுக்கிடுங்க. என்னடிமா செஞ்சா? அவன் ஒரு பொறுக்கி தான். என் பேட்டிக்கிட்ட ஏதோ சிலுமிசம் பண்ணிருப்பான்னு நினைக்கேன். ஆமா பாட்டி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அந்த பொறுக்கி நாய் சிலுமிசம் தான் பண்ணிச்சு.
வாடா வீட்ல ஏ கொக்கி கூடாது, வெளிய வாடா.
எப்படி அது என் ஏரியாவுக்கு வந்து என்ன கூப்பிடுறது?
ஏ பொம்பளை பொறுக்கி, வெளிய வாடா.
ஓ, நீ ஆ பொம்பளை அப்படி நீ என்ன எங்க வீட்டு பக்கம்?
டாடா ரவுடி கிவுடின்னு சொன்னா வாயை உடைச்சிருவேன். டேய், ஹோட்டல்ல வந்து பொம்பளைகிட்ட என்னடா சிலுமிசம் பண்ண?
சிலும்பிசமா? ஓ, ஹோட்டல்ல ஒரு பொண்ணு இடுப்ப லைட்டா தொட்டேன், அதை கேக்குறியா?
உங்க அம்மா என்னன்னா வீட்டுல வெட்டிக்கு விட்டு ஊர் காசெல்லாம் சம்பாதிச்சு அலையறா. நீ அதை தின்னுட்டு கொழுத்து போய் ஊர் பொம்பளை இடுப்பெல்லாம் கிள்ளி தலையிற பொறுக்கி நாயலா.
sathya, இது எங்க ஏரியா. எங்க ஏரியால வந்து பேசினா உனக்கு கை கால் இல்லாம போக வேண்டியதா இருக்கும்.
என்னது இது உங்க ஏரியாவா? இந்த ஏரியா, அந்த ஏரியா, பக்கத்து ஏரியா, ஆல் ரவுண்ட் ஏரியாவுக்கும் அக்கா sathya தான் கிங்கு.
sathya, என் கோவத்தை தூண்டாத, வந்தேன்னு வச்சுக்கோ.
இந்த வாரண்டா கம்நாட்டி, நீ எந்த கையை வச்சு பொண்ணுகளை தொடுறிய அந்த கையை முறிச்சிரியா. இந்த பீச்சாங்கையை வச்சு தாண்டா நீ சாப்பிடணும். இந்த வாரம் கம்நாட்டி. எருமை, எந்த பொண்ணுகிட்டயாச்சும் நீ சிலுமிசம் பண்றதை நான் பார்த்தேன், உடம்புல உயிர் இருக்கும், கை கால் இருக்காது, ஜாக்கிரதை. sathya ஏரியாவுல வந்து உன் வேலையை காமிக்கிறியா? sathya நான் தருமாடி கொடுக்கறவா, பாத்துக்கோ, மறந்துடாத.
ஆமாடி, அவன் அப்படியே தப்பு பண்ணவோட அவங்க அம்மாட்ட போய் சொல்லணும், இல்ல என்கிட்ட சொல்லியிருக்கணும். அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து நீ அவன் மேல கை வைக்கலாம்?
ஏமா ஆம்பளை தப்பு பண்ண பொம்பளையில அடிக்க கூடாதுன்னு ஏதோ ரூல்ஸ் இருக்கா? எங்கேயாச்சும் தப்பு நடந்துச்சு வச்சுக்க தட்டி கேட்கறது இந்த sathyaவோட ஸ்டைல்.
இப்ப என் ஸ்டைல்ல நான் கொடுக்கேன், அதை நீ வாங்கிக்கோ.
குடுங்க மம்மி, குடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் எனக்கு குடுங்க மம்மி. I am waiting. எம்மா அடிக்காதீங்க, வலிக்குது. எம்மா எம்மா அடிக்காதீங்க. என் பாட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கியே, வந்து பிடி உன் மருமவள.
ஊர்ல உள்ளவங்களெல்லாம் சொன்னாலுங்க, நீ ஆம்பளை பிள்ளைய பத்திரிக்கை பொம்பளை பிள்ளைய பத்திரிக்கை, நீ நீ அதே மதாண்டி நடக்கிற.
முடி வளர்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த கிராப்பு மண்டையோட அலையாத, இந்த ஆம்பளை பையன் ட்ரெஸ் எல்லாம் போடாதன்னு உன்னை எத்தனை வாட்டி சொல்றேன். ஃப்ரெண்டுன்னு ஒரு நாலஞ்சு பசங்க இருக்காங்களே, அவங்க கூட எல்லாம் சுத்தாதன்னு எவ்வளவு தடவை சொல்றேன், கேட்கவே மாட்டேன். நான் சொல்றதெல்லாம் சொல்றதெல்லாம் நீ எப்ப கேக்குறியோ அப்பதாண்டி நீ விளங்குவ.
ஊரு நீ இருந்தா நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க. நல்லாவும் பேசுவாங்க, கெட்டதும் பேசுவாங்க. நம்ம இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுணும்மா.
ப்ரோ, இவன் தப்புன்னுவான் ப்ரோ, இத எல்லாத்தையும் கேட்டாக்கா how will ஒன்ன கிங்குன்னுவான் ப்ரோ.
அதை நினைச்சுலாம் வீட்டுல போட்டு என்ன அடிக்க கூடாது நீ.
இந்த பாருடி, நீ மழுங்கட்ட மாதிரி அலைவா, என்னாலெல்லாம் அப்படிலாம் அலைய முடியாது.
நான் எல்லாத்துலயும் டிஃபரெண்டா தான் இருப்பேன். நாளை உலகம் என்ன புகழ்ந்து பேசும் ஒரு புதுமை பெண் என்று.
பேசும் பேசும் வந்தேன்னு வச்சுக்கோ, திரும்பி காலை முறிச்சு எடுத்துருவேன்.
ஏ பானு, பிள்ளை அடிக்காத பானு, படாத இடத்துல பட்டுற போது. பாடி கண்ணு, நம்ம ரூமுக்குள்ள போலாம்.
கால் வலிக்குது பாட்டி, கால் வலிக்குது பாட்டி. நேத்து கோயில்ல இருந்து வந்ததுல இருந்தே உருன்னு இருக்கா?
தம்பிக்கு என் பொண்ணை கட்டி குடிப்பேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வேற இடத்துல அவனுக்கு பொண்ணு பாக்கிய.
ஏண்டி, அவனுக்கு ஐஸ பிடிக்க மாட்டேங்குது. அவனை எப்படி நம்ம கட்டாயப்படுத்த முடியும்?
அவனுக்கு பிடிக்கலன்னா நீங்க தாம்மா சொல்லி புரிய வைக்கணும் அவன்கிட்ட.
பாட்டி, மாமாட்ட பேசி எனக்கும் மாமாக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க பாட்டி. நான் மாமாவை மட்டும் தான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன் பாட்டி.
ஏண்டி, அவன் தான் வேற ஒரு பொண்ணு விரும்புறேன்னு சொல்றானே, அப்புறம் எப்படி அவனை நம்ம ஐஸுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க முடியும்?
எப்படி பேசி முடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படியா இருந்தாலும் ஐசுவை தான் உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அக்கா முகத்தை பார்த்தா ஒரே சிரிப்பா இருக்கு, ஏதாவது காமெடியா பேசிட்டு இருந்தீங்களா?
ஏய், அவளே கோவத்துல இருக்காடா.
இதான் கோவமா? இது தெரியாம போச்சே. Sorry sorry.
எங்கடா ரெண்டு பேரும் வெளியே கிளம்பிருக்கீங்க?
அக்கா, யார் ஏரியாவை கண்டுபிடிச்சாச்சு. அவளை பார்த்துட்டு வீட்டுக்கு கூட்டு வர்றது தான் ஒரே வேலை.
இல்லாத பொண்ணெல்லாம் தேடிட்டு அலைவிய, உங்க பக்கத்தே ஒரு தேவதை மாதிரி இருக்கே, என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா மாமா?
ஐசு, உன் ஜோக்க கேட்கலாம் எனக்கு டைம் இல்ல, நான் வந்து கேட்கறேன். அம்மா நான் கிளம்புறேம்மா.
நான் என்ன ஜோக்கா சொன்னேன்? மாமா இப்படி சொல்லிட்டு போறாரு.
அதானே, அவன் அப்படி சொல்லிட்டு போறான், நீங்களும் ஒன்றும் கேட்காம நின்னுகிட்டே இருக்கியே.
அவன் தேடிட்டு எப்படி இங்கதான் கடைசியா வருவான். அவன் எதிர்பார்க்கிற மாதிரிலாம் பொண்ணுலாம் அவனுக்கு கிடைக்காது. அப்புறம் நம்ம ஐசியே பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
வாமியா, உனக்கு நான் பால் ஊத்துறேன்.
இந்த வீட்டுல யாருமே நம்மளை மதிக்க மாட்றாங்க. எப்படியாவது ஒரு பிளான் பண்ணி ஐசியும் சூர்யாவையும் கல்யாணம் பண்ணி இந்த சொத்தெல்லாம் அபகரிக்கிறது தான் என்னோட பிளான்.
ஏன் சத்யா, கால் ரொம்ப வலிக்குமா? நான் வேணா கொஞ்சம் தைலம் போட்டு விடட்டா?
ஆமா பாட்டி, ரொம்ப வலிக்குது. ஆனா எனக்கு வலிக்கலையே.
என்னடி சொல்ற? அப்புறம் யாருக்கு வலிக்குது?
இந்த வாழை மட்டைக்கு தான் வலிக்குதா.
அப்புறம் என்னடி வாழை மட்டையை வச்சுட்டு ரொம்ப வலிச்ச மாதிரி கத்துனா, அப்புறம் நொண்டி நொண்டி வேற வந்தா?
அதெல்லாம் சத்யாவோட ஒரு ஆக்டிங்.
ஏமா சத்யா, உங்க அக்காளுக்காக ஏன் அவளை கெட்ட பேரையும் உன் பேர்ல வாங்கிக்கிடுறா? இவ்வளவு அடி அடிக்கிறாள, கொஞ்சம் வந்து பிடிக்கிறாளா உன்ன? அவளுக்காக ஏன் நீ கெட்ட பேரெல்லாம் ஏத்துக்கிடுறா?
அவ ஒரு சுயநலவாதி பாட்டி. சின்ன வயசுல இருந்தே அவளை நினைச்சு மட்டும் தான் கவலைப்படுவா, யாரையும் நினைச்சு கவலைப்பட மாட்டா. அதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமே. அவளை விடுங்க பாட்டி.
மண்டை உன் பின்னால ஒரு கொண்டை.
இது நல்லா தானே இருக்கு, நீ கேளுடா என் ஃப்ரெண்ட. இது தாண்டா இப்ப பேசணும், நான் போக மாட்டேன் டியூஷனு. காலையில ஸ்கூல் பக்கம் ஒதுங்க போக மாட்டேன், இப்ப நீ டியூஷனுக்கு போறியாங்க? போடா, இது நம்ம ஏரியாவிலோட தகச்ச நம்ம சத்யா கிட்ட போறேன், அதுதான்டா டியூஷனு. மச்சி, சத்யாவை கூப்பிட போனா அவங்க அம்மா வேற கழுவி கழுவி ஊத்துமேடா. நமக்கு சகச்சு தானடா, அவங்க ஊத்துனா நம்ம தொடச்சுக்கலாம். சத்யா, ஏ சத்யா, வெளிய வா. தனுங்கள நம்ம ஏரியா தோஸ்துக்கெல்லாம். பாட்டி, நான் உங்களுக்கு போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வரேன்.
சத்யா, இப்பதானே உங்க அம்மா அடிச்சா, திரும்பி போனா உங்க அம்மா அடிக்க மாட்டாளாடி.
அதை நான் பாத்துக்கிறேன் டார்லிங். காலையிலே வீட்டு வாசல்ல நின்னு கூவிக்கிட்டு இருக்கே, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தியா?
சத்யா, நம்ம பக்கத்து
அங்க கபடி காம்படிஷனா, அதுல முதல் பரிசு வின்னனா என்னன்னு தெரியுமா? ஒரு பத்தாயிரம் தராங்களாம். ஏழம்மா பத்தாயிரம்? டேய், இவன் சொல்றது உண்மையாடா? ஐயா சத்யா, முதலே போய் பேர் கொடுக்க போணுமா சத்யா? அவன் பை வச்சிருக்கான் பாரு, அது எதுக்குன்னு கேளா. நீ ஏன்டா பைய கொண்டு வந்திருக்க? கபடி போட்டுக்கும் பைக்கு என்னடா சம்பந்தம்? பரிசு நமக்கு தான் கிடைக்கும்னு தெரியும் சத்யா. அதான் காசை கொண்டு போறதுக்கு ஒரு பையன் கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். அப்ப போட்டியில கலந்துக்கிடுறோம், வின் பண்றோம், பரிசை தட்டிட்டு வரோம். ஓகேவா? ஓகே. ஏய் இங்க இருங்கடா, நான் மம்மிட்ட போய் ஒரு அட்டென்ஷன் போட்டுட்டு வரேன்டா.
ஏய், இப்ப அவளை எங்கடா கூப்பிடுறீங்க?
பக்கத்துல ஒரு கபடி மேட்ச் நடக்குது, அதான் சத்யாவை கூப்பிட்டு போலான்னு வந்தேன்.
தருதல உங்க கூட எல்லாம் சேர்ந்து சேர்ந்து தான்டா அவ ஆம்பளை மாதிரி நடந்துக்கிறா.
ஆம்பளையா?
ஏய் கசமலங்களா, ஆம்பளைன்னு சொல்லல, ஆம்பளை மாதிரின்னு சொல்றாங்க எங்க அம்மா. ஓ அப்படி, சரி சரி சரி.
என்னடா மண்டை கெழுது? ஆளையும் சைஸையும் பாரு. இந்த வீட்டு பக்கம் சத்யா கித்யான்னு வந்தீங்கன்னா தொடப்பக்கட்ட பிஞ்சிரும்.
என்ன சத்யா இது, உங்க அம்மா இவ்ளோ கழுவி கழுவி ஊத்துறாங்க? பரட்டை முருங்கக்கா புடலங்கா எல்லாரும் போங்கடா, இதெல்லாம் அரசியல்ல சகஜம். நீங்க முன்னாடி போய்கிட்டு இருங்க, அக்கா பின்னாடியே வாரேன்.
ஓகே சத்யா.
என்னடா மண்டை, உன் மண்டை மேல ஒரு கொண்டை நல்லா தானே இருக்கு, நீ கேளுடா உன் ஃப்ரெண்ட. இது இப்போ பேசனு நான் போவோமாண்ட டியூஷனு.
உங்க மூணு வத்தி அன்புடன் அழைப்பது நம்ம போலீஸ் ஸ்டேஷனு.
இன்னைக்கு என்ன மீறி எப்படி நீ வெளியே போறன்னு நானும் பார்க்க தான் போறேன்.
உன்னோட எனக்கு பேஜாரா போச்சு, என்ன விடுமா விடுமா, உன்னோட ஒரே ரோதனையா இருக்கு எனக்கு.
பாட்டி, இன்னைக்கு நீ ரூம்குள்ளேயே தான் இருக்கணும், வெளியே போகவே கூடாது.
குளிக்கணுமா? என்ன விடு, ஏன் பிடிச்சுக்கிட்டே இருக்கா? பானு, இந்த பிள்ளைய தர தரன்னு இழுத்துட்டு வர, அவளை விடுடி.
நீங்க கம்முனி கடங்கத்த, எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லன் தான். இன்னைக்கு ஃபுல்லா இவ அந்த ரூமுக்குள்ளதான் கிடக்கணும், வெளியே போகவே கூடாது.
ஏம்மா நான் குளிக்கணுமா?
ட்ரெஸ் எல்லாம் நான் கட்டில தான் எடுத்து வச்சிருக்கேன், உள்ளே குளிச்சுட்டு உள்ளே இரு.
என்னடி வெளிய இவ்வளவு பிரச்சனை நடக்கு, ஒண்ணும் நடக்காத மாதிரி இப்படி அமைதியா உட்கார்ந்திருக்கா?
என்னடி பிரச்சனை நடந்துச்சு? எனக்கு ஒன்றும் தெரியலையே.
உனக்கு என்னம்மா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்மா வர்ற மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் வேண்டாம் சொல்றியே, எதை மாதிரி தான் நீ மாப்பிள்ளை எதிர்பார்க்கறா?
கட்டிக்க போற மாப்பிள்ளைக்கு பெரிய பங்களா வீடு இருக்கணும்.
அப்புறம்
நானும் அவரும் எப்பவுமே ஆடி கார்ல தான் போகணும்.
நெக்ஸ்ட்
அவர் பெரிய ஆபீசரா இருக்கணும். அவர் கீழே ஆயிரம் பேர் வேலை செய்யணும்.
இப்படி ஒரு மாப்பிள்ளைய தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
அக்கா, நீ ஆசைப்படலாம்க்கா, ஆனா பேராசெல்லாம் படக்கூடாதுக்கா. நம்ம தகுதிக்கு ஒரு மல்லிகை கடைக்காரனோ இல்ல ஒரு ஃபேன்சி கடைக்காரனோ இல்ல ஒரு ஜவுளி கடைக்காரனோ அந்த மாதிரி தான்க்கா எதிர்பார்க்கணும். நீ எதிர்பார்க்கறதெல்லாம் ஹை லெவலா இருக்குக்கா. நீ இவ்வளவு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோ, அம்மா சொன்ன மாதிரி ஔவையார் மாதிரி தான் இந்த வீட்டுல காலம் ஃபுல்லா இருப்பான்னு நினைக்கிறேன். நான் போய் குளிக்க போறேன். உனக்கெல்லாம் என்னால மாப்பிள்ளை பார்க்க முடியாதும்மா.
போட்டி, எனக்கேத்த மாப்பிள்ளைய நானே கண்டுபிடிச்சுப்பேன். மா, கதவை துற, நான் ஆபீஸ் கிளம்பணும்.
எம்மா நான்
நீ உள்ளேயே கெட.
வருதே. ஐயையோ எனக்குள் புது மாற்றம் தருதே, என் மேல் காதல் வரும்.
அதான் உங்க வீட்டுல அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லியாச்சு, அப்புறம் ஏன்டா அஜெண்டா தேடுற? பையன் பாத்துக்கலாம்லடா.
இதே லேட்டுடா. நான் எப்போ படிப்பு முடிச்சனோ அன்னைக்கே அந்த பொண்ணை நான் தேடி கண்டுபிடிச்சி நேரத்துக்கு அவளை என் லவ்வரா மாத்தி இருக்கணும்டா.
அந்த பொண்ணை நீ சின்ன வயசுல பார்த்த, பார்க்க ரொம்ப அழகா இருந்தா. இப்போ அவ பூசணிக்கா மாதிரி இருந்தா என்னடா பண்ணுவ?
நோடா, அவ இப்பவுமே என் கனவு தேவதை மாதிரியே தான்டா இருப்பா. அவளை சின்ன வயசுல இருந்தே நான் வரைஞ்சு வரைஞ்சு அவ இந்த சைஸ்ல தான் இருப்பான்னு நான் ஒரு கனவு கோட்டை கட்டி வச்சிருக்கேன்டா என் மனசுல. அதே மாதிரி தான்டா இப்பவும் இருப்பா.
நல்லா இருப்பான்னு சொன்னா ஓகே, ஆனா தேவதை மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கேன்னு சொன்னா அதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்லையா?
எனக்கு மனைவியா வரப்போறவா இப்படிதான் இருப்பான்னு ஒரு கனவு எனக்கு உண்டுடா. அதே மாதிரி தான் என் தேவதையும் இருப்பா. கொஞ்ச நேரம் பொறு.
நிறுத்திட்டான். நம்ம சொன்னதுக்கு எதுவும் கோவப்பட்டு அப்படியே நம்மள பாதியிலே இறக்கி விட்டுருவானோ?
இந்த போட்டோ இந்த போட்டோவை பாருடா.
டேய், இது உன் சின்ன வயசு ஆளு, நேத்தே பாத்துட்டேனே.
அப்போ ஒரு நிமிஷம் இரு.
ஐயையோ எனக்குள் புது மாற்றம் தருதே, ஏதேதோ ஆசைகள் என்னுள்.
இப்ப நம்புறியாடா என் கனவு தேவதை மாதிரியே இருக்காளா?
இருக்கா இருக்கா, உன் கனவு தேவதை மாதிரியே தான்டா இருக்கா.
என் மேல் காதல் வருமோ? நம் கைகள் சே.
ஏய், நம்ம போற ஏரியாவை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா.
ஏன்டா பயப்படுறா? அப்படி என்ன பெரிய ஏரியாவா?
ஆமாடா, சைதாப்பேட்டை ரவுடிகள் நிறைஞ்ச ஏரியா.
ரவுடிகள் இருந்தா நமக்கு என்னடா, நம்ம பொண்ணை தானே பார்க்க போறோம்.
அதான்டா பயமா இருக்கு. சும்மா போனாலே அடிப்பானுங்க, இல்ல பொண்ணை வேற பார்க்க போறோம்னா குடலை புடுங்கி எடுத்துருவானுங்க.
மச்சான், எனக்கு கரெக்டா தெரியும்டா, நான் சமாளிச்சிருவேன்டா, நீ பயப்படாத.
நீ கராத்தே கிளாஸ்க்கு அஞ்சு நாள் தான் போன.
டேய், அவனுங்கெல்லாம் ரவுடிங்களடா. அவனுங்க அந்த அஞ்சு நாளே கரெக்டா கிளாஸ்க்கு போயிருக்க மாட்டானுங்கடா. அதை வச்சு நம்ம சமாளிச்சிடலாம், பயப்படாத மச்சி.
இப்போ ஓகே, அந்த ஏரியாக்குள்ள போயிட்டு வெளியே வர வரைக்கும் கடவுள் தான் நமக்கு துணையா இருந்து காப்பாத்தணும்.
என்ன இது? இதுல சுடிதார் இருக்கு. என் பேண்ட் ஷர்ட் எங்க காணோம்? எம்மா, என் பேண்ட் ஷர்ட் எங்க? இங்க சுடிதார் தான் இருக்கு.
இனிமே நீ இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணும், பேண்ட் ஷர்ட்லாம் போடக்கூடாது.
இந்த மாதிரி Dress எல்லாம் போட்டு எனக்கு பழக்கமே இல்லையே. எனக்கு பேண்ட் ஷர்ட் தான் இப்ப வேணும். நான் வேற இப்ப வெளிய வேற போகணுமே. பேண்ட் ஷர்ட்டுக்கு நான் என்ன பண்றது? மேல அப்பா பேக் இருக்குல்ல, அப்பா பேக்ல பேண்ட் ஷர்ட் இருக்கும்ல. நல்ல வேலை அப்பா Dress இருக்கு, மாத்திர வேண்டியதுதான். இப்ப எந்த வழியா வெளிய போலாம்? ஓ, ஜன்னல் இருக்குல்ல, நமக்கு என்ன கவலை, ஜன்னல் வழியா ஜம்ப் பண்ணிட வேண்டியதுதான்.
சத்யாவை காணுமா? அவ ட்ரெஸ்ஸே போடாம ஜன்னல் வெளியே வெளியே ஓடிட்டா.
ஆமா, நான் எடுத்து வச்ச Dress கட்டிலே இருக்கு. அப்ப அவ என்ன Dress போட்டு போனா?
ஐயோ, இந்த தெருவுல நிறைய நாய்கள் வேற இருக்கே. என் பேத்தி வேற ட்ரெஸ் இல்லாம போயிருக்காளே, என்ன ஆக போதோ? திவ்யா குருடி, அப்பா பேக் கீழே தான் இருக்கு பாரு. அவ அதுல இருந்து ட்ரெஸ்ஸ போட்டு ஓடி இருக்கா. அது தெரியாம நீ ஊரையே கூப்பிட்டுட்டு இருக்க.
நல்ல வேலை, நான் கூட ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன் என் பேட்டியை நினைச்சு.
அம்மாவும் பாட்டியும் நல்ல வேளை இந்த ரூம்ல தான் இருக்காங்க. நம்ம போய் கிச்சன்ல போய் நைஸா காசை ஆட்டைய போட்டுற வேண்டியதான் அம்மாக்கு தெரியாம.
ஆபீஸ் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. பாருங்க அத்தே, நம்ம திவ்யாவை பாருங்க, எவ்வளவு அழகா ஆபீஸ்க்கு சுடிதார் போட்டு போறா. ஆனா சின்ன கழுதை ஒண்ணு இருக்கே, பாம்பளை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஊர் சுத்த போயிருக்கு.
ஏம்மா பானு, எப்பவுமே உனக்கு இந்த இலையில திட்டுறதே வேலையா போச்சு. போ, போய் வேலை இருந்தா பாரு.
ஐயோ, இந்த அம்மா வந்து இந்த பட்டிக்காடு ட்ரெஸ் எல்லாம் போட வேண்டியதா இருக்குது. நம்ம ரேஞ்ச் என்ன? சீச்சி, இந்த நான்சென்ஸ் ட்ரெஸ் எல்லாம் யார் போடுவா? நம்ம ரேஞ்சே வேற. ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன், அப்படியே ஒரு பணக்கார பொண்ணு மாதிரியே இருக்கேன். நான் அப்படியே பார்க்க ஒரு ஏஞ்சல் மாதிரியே இருக்கேன். எனக்கே இவ்வளோ அழகா இருக்குன்னா பார்க்குற பசங்களுக்குலாம் என் அழகு அப்படியே மேக்னட் மாதிரி இழுக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணாதான் பப்புக்கும் கிளப்புக்கும் போற பணக்கார பசங்க என்னை பார்ப்பாங்க. இதுல இருந்து ஏதாவது ஒரு பணக்கார பையன் என்னை ரூட்டு விட பார்ப்பான்.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு.
அவனை நான் பிக்கப் பண்ணி அப்படியே பணக்காரி ஆயிடுவேன். தட்டுவே ஒரு ரெண்டு இடியட்ஸ் வருமே, என்ன இன்னும் காணோம்? இதோ வந்துட்டாங்க. நம்ம எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே நின்னுப்போம். இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க. பணக்கார பொண்ணுனா பணக்கார பொண்ணு தான். எங்களாலெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கி போட முடியுமா? நான்லாம் இந்த மாதிரி சாதாரண கடையிலலாம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். நான்லாம் ஸ்டூடியோல மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஆமாடி, உன் ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியுது நீ ஸ்டூடியோல தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன்னு. உங்களை நான் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போறேன். அங்கே உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் பில் செட்டில் பண்றேன். வாவ், இப்படி ஒரு பணக்கார ஃப்ரெண்டு கிடைக்க நாங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும்டி.
வீட்டுக்கு தெரியாம திருட்டுத்தனமா மேலே ஏறி ஓடுறியே, இது உங்க அம்மாட்ட சொல்லவா?
இதுக்குமா எங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்க மாட்டான்ல.
போதும் போதும், போ போ, உங்க அம்மாட்ட சொல்ல மாட்டேன்.
<laughs> உங்களெல்லாம் இத மாதிரி தான்டா கவனிக்கணும்.
இந்த சைதாப்பேட்டை ஏரியா இதுதான். ஆனா வீடு எங்க இருக்குன்னு தெரியலையே. இதோ ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். Excuse me brother.
என்ன சொல்லு.
என்ன ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு. Four number two nought four Anish Nagar second street you know.
ஓ, அந்த அனீஷ கேக்குறீங்களா? அந்த கம்நாட்டி அந்த குடிசையில தான் இருப்பான். அந்த கூப்பிடுறேன். டேய் அனீஷே,
Please please don't shout. நான் அனீஷ் கேட்க கூப்பிடல சார், அனீஷ் நகர் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
கசமல கம்நாட்டி, நீ தமிழ் தானே? எனக்கு தமிழ் தான்டா தெரியும், தமிழ்ல பேசுடா.
My God, நான் எங்க வந்து மாட்டிக்கிட்டேன் சார்? ஆஹா, இல்ல இல்ல அண்ணே.
ஏண்டா என்னடா?
அனீஷ் இல்ல, அனீஷ் வேண்டாம் வேண்டாம். இந்த ஒன்னு பை ரெண்டு வீடு எங்க இருக்கு?
ஒன்னு பை ரெண்டுனா மூணுனா மூணாவது தான் வரும். அந்த மூணாவதுல உனக்கு என்ன வேணும்?
வேண்டாம், இவன் போயும் போய் இவன் கிட்ட வந்து அட்ரஸ் கேட்டேன் பாரு. என் நண்பன் அப்பவே சொன்னான், இது ஒரு கஜடா ஏரியா வேண்டாண்டான்னு. இப்ப எனக்கு இதெல்லாம் நல்ல தேவைதான். போங்க சார், நானே அட்ரஸை கண்டுபிடிச்சுக்கிறேன்.
எவன்டா இவன் கூவிக்கிட்டு காரை ஒன்று கொண்டு வந்து கா ஏரியாவே அடைச்சிக்கிட்டு இருக்கான். தள்ளி போடா.
நான் யார்கிட்ட தான் இந்த அட்ரஸ் கேக்குறது?
ஐயோ கால் வழுவுதே, கீழே விழ போறேன். ஐயோ ஐயோ, பேமானி நிக்கிறானே, தள்ளி போடா பேமானி.
எங்கேயோ கத்துன வாய்ஸ் கேட்டுச்சே.
ஏதேதோ ஆசைகள் என்னுள் வருதே, ஐயையோ எனக்குள் புது மாற்றம் தருதே, என் மேல் காதல் வருமோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட பொண்ணு ஜெஸிக்கு பர்த்டேவா. So happy birthday Jessie, God bless you. நீங்களும் எல்லாரும் கமெண்ட்ல உங்களுக்கு விஷ் பண்ணுங்க. அப்புறம் சர்ச்சில் ஃபெஸ்டிவல், ஸோ ஊருக்கு போகிறோம். அதனால ஃபோர் டேஸ் வீடியோ போட முடியாது. போயிட்டு வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ போடுறோம். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கண்டினியூவாக தாங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.